Sri Muthukumaran ஜோதிட நிலையம் திருமண மையம், double nine five two three seven four zero seven eight. உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உரிய பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்வோம். நாம் பிறக்கும் போதே நமக்கு தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டு இருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கு என்று ஒன்று இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோவில் குளங்கள் சென்றால் நல்ல சக்திகள் நல்ல எண்ணங்கள் நமக்கு கிடைக்கும். நமது வாழ்வில் அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பம் ஆறாய் பெருகும். முதலில் எந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த கோயில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம். ரோகிணி நட்சத்திரம். முதல் கோவில் திரு நாகேஸ்வரம். இங்கு உள்ள கிரகம் ராகு பகவான். வழிபட வேண்டிய தெய்வம் செண்பகரேஸ்வரர், ஸ்ரீ குஜலாம்பிகை, கும்பகோணம். இரண்டாவது திருத்தலம் அருள்மிகு பாண்டவ தூத பெருமாள் ஆலயம், காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பாடகம். மூன்றாவதாக ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள், செங்கல்பட்டு அருகில் உள்ள திருமலை. இக்கோயில்களுக்கு உங்கள் பிறந்த நாள், பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்கள், உங்கள் நட்சத்திரங்கள் வரும் நாட்களுக்கு செல்ல வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். நன்மை மிகுந்த அளவு நடக்கும். மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. வாழ்க வளமுடன்.